தமிழகத்தில் பொங்கல் திருநாள் பரிசு தொகுப்புக்கான வில்லைகள் ஜனவரி 3ஆம் தேதி முதல் வீடு வீடாக வழங்கப்படும் என தகவல். ஒரே மாதத்தில் மூன்றாவது முறையாக தொடர்வண்டி பயணச்சீட்டு முன்பதிவு இணையதளம் முடங்கியதால் பயனர்கள் அவதி. புதுச்சேரியில் பெட்ரோல், டீசல் விலை உயர்வை கண்டித்து தானிகளுக்கு மலர் வளையம் வைத்து தொழிற்சங்கத்தினர் போராட்டம். குற்றாலம் பேரருவியில் நீர்வரத்து திடீரென அதிகரித்ததால் நீராட தடை விதிப்பு. சுற்றுலா பயணிகள், ஐயப்ப பக்தர்கள் ஏமாற்றம். தாம்பரம் மண்ணிவாக்கம் பகுதியில் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளி நாகராஜுக்கு வாழ்நாள் சிறை. செங்கல்பட்டு நீதிமன்றம் தீர்ப்பு. புத்தாண்டையொட்டி தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சந்தையில் பூக்கள் விலை உயர்வு. ஒரு கிலோ மல்லிகை 3200 ரூபாய்க்கு ஏலம். கைபேசி செயலி மூலம் முதலீடு செய்து அதிக லாபம் ஈட்டலாம் என கூறி பொதுமக்களிடம் லட்சக்கணக்கில் மோசடி. பொள்ளாச்சியில் 8 பேர் கைது. விடுதலை போராட்ட தியாகி விஸ்வநாத தாஸ் நினைவு நாளையொட்டி மதுரை திருமங்கலத்தில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் மரியாதை. அகவிலைப்படி உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடலூரில் ஓய்வு பெற்ற போக்குவரத்து கழக ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். திருத்தணியில் ஒரே இரவில் 5 வீடுகளில் பூட்டை உடைத்து 41 பவுன் நகைகள், 60,000 ரூபாய் பணம் கொள்ளை.